குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன், பொள்ளாச்சியிலிருந்து. குரு பெயர்ச்சி மே மாதம் 1ஆம் தேதி குரு மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலம், அதாவது 380 நாட்கள், அதாவது மே மாதம் 15ஆம் தேதி 2025 அந்த தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷபராசியில தான் இருக்க போகிறார். இந்த இடையில வக்ரமாகி மறுபடியும் மேஷத்துக்கு வர்றது, இல்லை அதிசாரமாகி மிதுனத்துக்கு போகிறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எதுவுமே கிடையாது. அங்கேயே வக்ரமாகிறார், அங்கேயே வக்ர நிவர்த்தி ஆகிறார். இப்போது 380 நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு வருட காலம் ரிஷபத்துக்குள் இருக்கக்கூடிய குரு பகவானால் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு மூன்றாம் இடத்து குரு பகவான் என்னென்னவெல்லாம் செய்ய போகிறார் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஆல்ரெடி ஏழரை சனியில் விரயச்சனியில் உங்களுக்கான காலம் போயிட்டு இருக்குது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். விரயச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பில் இருக்கார். வேலையில் அலைச்சல், எதை தொட்டாலும் செலவு, மருத்துவ செலவுகள் குடும்பத்துக்குள்ள, ஒன்றுமே இல்லாத விஷயத்துக்கு அதிகப்படியான செலவுகளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது மாற்றி மாற்றி உங்களை போட்டு புரட்டிட்டு தான் இருக்குது ஏழரை சனி, அதுலேயும் இந்த விரயச்சனி. கூடவே ராசிக்குள்ளேயே ராகு பகவான், ராசிக்குள்ளேயே ராகு பகவான் வந்துட்டார். உங்கள் மனசை குழப்புறது, எதெல்லாம் இல்லையோ அதையெல்லாம் நம்ப வைக்குது, எதெல்லாம் இருக்குதோ அதையெல்லாம் நம்பாமல் போகுது. ஒரு குழப்பமான சூழலில் தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. நல்லவங்களாம் நம்மளை விட்டு விலகி போகிற மாதிரியும், ஆகாது போகாதவங்களை நம்மளை தேடி வர்ற மாதிரியான ஒரு சூழலில் இருந்துட்டு மனசு அப்படிங்கிறது ஒரு நிதானப்படலை. ஒரு ஆசுவாசமாக ஒரு விஷயத்தை பண்ணணும்னா முடிய மாட்டேங்குது. எப்பவுமே பரபரப்பாக ஹரிபுரியாக இருக்க வேண்டிய ஒரு சூழல், அடுத்து என்ன நடக்குமோ அப்படிங்கிற திகில் படம் பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள ராசிக்குள்ள சர்ப்பமான ராகு பகவான் வந்து கொஞ்சம் மிரட்டிட்டு தான் இருக்கிறார். ஸோ இந்த சூழல்களில் மீன ராசி இருந்துட்டு இருக்குது. இப்போ யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது, தவிர்க்க முடியாது. எஸ், ஆமாம், எனக்கு அந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியும். போதாக்குடிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல. இப்போ நீங்கள் நண்பர்கள், பழக்க வழக்கம், வாழ்க்கை துணை, இவங்கள் மூலியமாக உங்களுக்கு பிடிக்காத விஷயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்குது. ஸோ அதை வந்து ஏற்றுக்கவும் முடியாமல், ஏற்றுக்காமல் விட்டுட்டும் போக முடியாமல் குழப்பமான ஒரு சூழலில் தான் இருந்துட்டு, மதில் மேல் போன மாதிரி தான் மீனராசி இருந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதான் சொல்லணும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் இருந்துட்டு இருக்குங்க. இப்போது இந்த குரு வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தார். உங்கள் ராசி அதிபதி குரு 2ஆம் இடத்துல இருந்தார். அவர் இப்போது பயிற்சியாகி 3ஆம் இடத்துக்கு போகிறார். 3ஆம் இடத்துல குரு பகவான் என்னென்னவெல்லாம் செய்ய போகிறார்? இந்த ஏழரை சனியுடைய பாதிப்பு குறையுமா? ஜென்ம ராகுவினுடைய பாதிப்பு குறையுமா? 7ஆம் இடத்துக்கு கேதுவினுடைய பாதிப்பு குறையுமா? இந்த குருவால் என்னென்ன விஷயங்கள் நன்மைகள் நடக்க போது, என்னென்ன விஷயங்கள் நன்மையை மாறப்போது, பிரச்சனைகள் குறையுமா குறையாதா அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை தான் பார்க்க போகிறோம். குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். வரக்கூடிய ஒரு வருஷ காலம் 3ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். ராகு உங்கள் ராசிக்குள்ளே தான் இருக்க போது, சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தான் இருக்க போகிறார். இப்போ 3ஆம் இடத்து குரு பகவான் என்னென்ன வேலைகளை செய்ய போகிறார் அப்படின்னா, முதல்ல சுபகிரகமான குரு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர வழி உறவுகள் மூலமாக நல்லதொரு ஆதரவு உண்டாகக்கூடிய ஒரு சூழல், அக்கம் பக்கத்தினர் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல், உங்களை சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்புக்குள்ளே வந்துடுது. அக்கம் பக்கம் இருக்கிற ஒரு 200 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர வேண்டிய ஒரு சூழலும் உண்டாகுது. அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கூப்பிடுவாங்க, வேறு அந்த பக்கம் டூர் போகிறாங்களாமாப்பா, பக்கம்தான் ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை நிராகரிச்சிடுவோம். ஆல்ரெடி இத்தனை பிரச்சனைக்கு இது போய் சாமி கும்பிட்டு என்ன போது போயா அப்படின்னு சொல்லிட்டு அதை நிராகரிச்சிடுவோம். ஆனால் அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் மாற்றத்தை கொடுக்கும். குறுகிய தூர பயணத்தில் உள்ள ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருதல், அது சம்மந்தமான வாய்ப்புகள் தேடி வரும், சரியாக பயன்படுத்திக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன், பாகப்பிரிவினை, நடபாத பிரச்சனை, சொத்து பிரச்சனை, டாக்குமெண்ட்டில் வில்லங்கம், இந்த மாதிரியெல்லாம் தொந்தரவுகள் இருந்துட்டு இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு உண்டான வேலை இந்த காலகட்டம் நடக்கும். அது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதுக்கு உண்டான சூழல்களை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக தெரிந்தோ தெரியாமலோ உங்களுக்கு தேவையான உங்களுடைய முன்னேற்றத்துக்கான இடமாற்றத்தை செய்ய வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக இடமாற்றம் அப்படிங்கிறது உங்கள் வேலையில், தொழிலில் இருக்கிற வீட்டை மாற்றுறது, தூங்குற ரூமை மாற்றுறது, இல்லைன்னா படுக்கிற திசைவாதம் மாற்றி போடுறது, இந்த மாதிரி இடமாற்றம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு வந்தே தீரும்.
டூ வீலர் பழுதுகள்லாம் இருந்ததுன்னா அந்த டூ வீலரை சரி செய்வீங்க. சரி செய்து புதுசு மாதிரி ரெடி பண்ணி ஃபர்தராக இன்னும் 2-3 வருஷத்துக்கு பிரச்சனைகள் வராத அளவுக்கு பார்த்துக்கிடுவீங்க. இல்லை அப்படின்னா டூ வீலரா அது எதுக்கு தூக்கி போட்டு புதுசு வாங்குவோம் அப்படின்னு நினச்சிட்டு இந்த டூ வீலரை செகண்ட் மார்க்கெட்டில் விற்று போட்டு புதுசு வாங்குவீங்க, எக்ஸ்சேஞ்சில் போட்டு போட்டு புதுசு வாங்குவீங்க. ஆக மொத்தம் டூ வீலர் பல பலன் ஆக போகுது, ரெடி ஆக போகுதுன்னு அர்த்தம். வாகனம் உங்களுக்கு தோதுவாக இருக்க போகுதுன்னு அர்த்தம். மாமனார் அப்படிங்கிற உறவு உங்களுக்கு சாதகமாக மாறுவார். மாமனார் வழி சாதகமான சூழல்கள் உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் இந்த காலகட்டம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அது சார்ந்த சிந்தனை வரும், ஆசை வரும். ஸோ அதை செய்வீங்க. லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக செய்வீங்க. ஏன்னா குரு அப்படிங்கிறது வருட கிரகம். ஒரு வருஷம் 2 வருஷத்தில் உங்களுக்கு லாபம் கிடைக்கிற மாதிரியான ஷேர்ஸாக பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறது நல்லது. கூடவே இந்த காலகட்டம்லாம் ஒரு மொபைல் ஃபோன் புதுசாக லான்ச் ஆன ஒரு நல்ல ஃபோன் ஒன்று வாங்குறது, லேப்டாப் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பெரிய டிவி, அதான் ஸ்மார்ட் டிவி, ஆண்ட்ராய்டு டிவின்னு என்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வாங்கி வைக்கிறது. இது இந்த மாதிரி ஒரு கம்யூனிகேஷன் கேஜெட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. உங்களுக்கு காது மூக்கு தொண்டை சம்மந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இருந்துட்டுன்னா அது ரெடி ஆகிறத உங்களால் பார்க்க முடியும். அது வந்து ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன் லெவல் அப்படிங்கிறது ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப தீர்க்கமாக, நல்லபடியாகவே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்லுது. எல்லாமே நல்லாயிருக்கும், அது பிரச்சனைகள் இல்லை. அதே போல் உங்களுடைய கர்மாவை ஜெயிப்பதற்குண்டான கோவிலையும் தெய்வத்தையும் இந்த ஒரு வருட காலத்தில் நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள், அல்லது அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வருவீங்க. இப்போ தான் இந்த ஒரு வருஷ காலத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் அந்த கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய ஜீனில் ஒட்டிகிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. கவனமாக பார்த்து அதைய பிடிச்சிக்கணும். ரைட்டா? இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் இத்தனை வேலைகளை செய்கிறார். நல்ல விஷயங்கள் தான், நிறைய நல்ல விஷயங்களை செய்ய போகிறார். அதே போல் எதையும் துணிஞ்சு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தை கொடுக்க போகிறார். தைரியஸ்தானத்தில் குரு பகவான் சுபகிரகம், அனுபவம் வாய்ந்த ஒரு நல்ல தைரியத்தை கொடுக்க போகிறார் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து மூன்றாம் இடத்துல வெறுமனே குரு இருந்தால், இப்போ குரு உங்கள் ராசி அதிபதி, அவர் உங்கள் ராசி லக்னத்திற்கு குரு பகவான் அதிபதி. அப்போ லக்னாதிபதி மூன்று அப்படின்னு இருக்கும்போது சுய முயற்சியால் உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். உங்களுடைய உதவி உங்களுடைய இளைய சகோதரத்திற்கும் உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவுக்கும் பரிபூர்ணமாக போய் சேரப்போகுது.
நீங்கள் அவங்க மேலே ஏறி உட்காந்துட்டு அவங்கள வழி நடத்தக்கூடிய ஒரு சூழல். நீங்கள் சொல்கிறத உங்களுடைய இளைய சகோதரன் கேட்கணும் அல்லது உங்கள் மாமார் கேட்கணும். அப்படி இல்லைன்னா அங்கே பிரச்சனை கண்டிப்பாக கேட்பாங்க. சுற்றமுன் நட்புக்காக அக்கம் பக்கத்தினருக்காக உங்களுடைய வேலைகளை கெடுத்து போட்டு அவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை இங்கே சொல்லுது. நம்மளுக்கு தான் இப்படி இருக்குது, அவங்களாவது நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த நல்ல எண்ணத்தோட செயல்படக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. இதெல்லாம் நல்லா இருக்கும் போது மனசுக்கு விருப்பப்பட்ட இடமாற்றத்தை செய்வீங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கையில செய்து கொள்ளக்கூடிய சூழலை சொல்லுது. எது வந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன ராசிக்குள்ள ராகு இருக்குது, ஏழாம் இடத்துல கேது இருக்குது, ஜென்மச்சனி வேறு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மன தைரியம் இருக்குது இல்லைங்களா, உத்வேகம், அது இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாக இருக்க போகுது. குழந்தைக்கு முயற்சி பண்ணிருக்கீங்க, வீரிய குறைபாடு இருந்தால் நான் வீரிய குறைபாடு கொஞ்சம் நீங்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. இயல் இசை நாடகத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும், அதாவது பாட்டு எழுத, கவிதை எழுத, ஒரு மார்க்கெட்டிங் பீப்புளாக இருக்கிறீங்க, சினிமா எடுக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறீங்க, கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறீங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறீங்க, இந்த மாதிரி அந்த இயல் இசை நாடகத்துறைகள் ஒரு உருவாக்குதல், ஒரு அப்டேட்டடான விஷயங்களை ஐடியில் இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் நல்ல க்ரோத், நல்ல க்ரோத்தை பார்க்க முடியும். என்ன நேரமும் டே அண்ட் நைட்டு நீங்கள் உங்களுடைய க்ரோத்துக்காக தான் வேலை செய்ய போகிறீங்க. அவ்வளோ ஸ்ட்ராங்காக உங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை காட்ட போகிறீங்க. உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டம் வீண் போகாது. சுய முயற்சி கட்டாயம் வெற்றியை தந்தே தீரும் அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. அப்படி ஒரு வேலையை அந்த குரு பகவான் செய்வார். நிறைய நண்பர்களுக்கு தொழில் சார்ந்த மாற்றங்களை பார்க்க வேண்டிய ஒரு சூழல். தொழிலில் சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்தே தீரும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாற்றமாக இருக்கலாம், அது பிடிக்காத மாற்றமாக இருக்கலாம். பிடிச்சதா பிடிக்கலையே அப்படிங்கிறது உங்களுடைய சுய ஜாதகம் சொல்லும். ஆனால் கண்டிப்பாக மாற்றத்தை சந்திச்சே தீரணும், கண்டிப்பாக சந்திச்சே தீரணும். அதே போல் உங்களுடைய மாமனார் மாமியார் இடையே இருந்து வந்த பிரச்சனைகள், சங்கடங்கள், சலிப்புகள்லாம் தீர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு நீங்கள் காரணகர்த்தாவாக இருப்பீங்க. அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனைகள் சங்கடங்கள் ஏதாவது இருந்துட்டு இருந்தது அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணி நீங்கள் பண்ணிடுவீங்க. நீங்கள் தலையாளியாக நின்று அதை பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்லுது. இந்த காலகட்டம் தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸ், புதுசாக எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ண வேண்டாம். புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அது விரயத்தில் போய் முடிவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. புது இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணக்கூடாது.
சரியா? அதே போல் உங்களுடைய வண்டி வாகனம் தொழிலுக்காக புதுசாக ஏதோ ஒன்று வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. உங்களுடைய பொருள் கடத்துதல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ நம்ம ஒரு மேனுஃபேக்சரிங் பண்ணோம், நம்ம இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வாடகை வண்டி பிடிச்சிட்டு இருப்போம், கஸ்டமருக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணுறது. இப்போ அதுக்காக ஒரு வாகனத்தை வாங்குறதுக்கு உண்டான ஒரு பிளானிங் வரும், அதை வாங்கவும் செய்வீங்க. சரியா? ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழலை சொல்கிறது. ஸோ அப்போ உங்கள் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துக்கு போகிறதுனால இத்தனை நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம். இதில் சின்ன சின்ன நெகட்டிவும் நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இப்போ குரு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த விஷயங்கள் நல்லா பாருங்கள். குரு மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால விஷயங்கள். ஆனால் குருவினுடைய பார்வை இருக்கு இல்லையா, 5 7 9 அப்படின்னு. குருவினுடைய ஐந்தாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு உள்ளது. குருவினுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வருது. குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு இருக்கு. 7 9 11ஆம் பாவங்களுக்கு குருவினுடைய பார்வைகள் இருக்குது. ஸோ இதனால என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறது தான் அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறோம். ஏழாம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கார். கேது பகவான் இருக்கார். அங்கே இப்போ குருவினுடைய பார்வையை விழுகுது. அப்போது ஏழாம் இடத்து கேதுவினுடைய பாதிப்பை கண்டிப்பாக குரு நிவர்த்தி பண்ணுவார். கண்டிப்பாக குரு நிவர்த்தி பண்ணுவார். திருமணம் ஆகாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய மீனராசி மீன லக்ன நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நடப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கணபதிக்கும் ஹனுமனுக்கும் தொடர்ந்து உங்களுடைய வழிபாடுகளை செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக திருமணம் நடந்துடும். ரெண்டு பேருமே சன்னியாசி, அவங்கள போய் கும்பிட சொல்கிறீங்க, எப்படி திருமணம் நடக்கும் அப்படின்னு கேட்கக்கூடாது. இருக்கிற கிரக அமைப்புகளினுடைய நிலவரப்படி ஹனுமனையும் கணபதியும் கும்பிடும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திருமண வாய்ப்பு கைகூடு வரும் அப்படிங்கிறத நம்ம அதை சொல்கிறோம். காதல் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காதலில் ஒரு முன்னேற்றம், அடுத்தது அதை காதல் கல்யாணத்தில் போய் முடியறதுக்குண்டான வேலைகள் என்னமோ அதையெல்லாம் செய்யறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள்கிட்ட நல்ல ஒரு அற்புதமான உறவு நிலை உண்டாகும். இதற்கு முன்னாடி அவங்ககிட்ட கொஞ்சம் கசப்புகள் இருந்து சங்கடங்கள் இருந்து அவங்ககிட்டையும் பேசக்கூடாதுன்னு சொல்லி மனசெல்லாம் நினச்சிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் தாண்டி அவங்களுக்குள்ள உங்களுக்கும் இந்த டெய்லியும் பார்த்து பேசக்கூடிய நபர்களுக்கும் இடையே ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். முக்கியமாக எதிர்பாலினம், நீங்கள் ஆணாக இருந்த பெண்ணு, பெண்ணாக இருந்த ஆணு, உங்களுடைய எதிர்பாலினத்திற்கிட்ட நல்ல ஒரு நட்பு ரீதியான உறவு முறை உண்டாகும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சிகள் ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்ரெடி வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்குங்க, வருமானம் குறைஞ்சு போச்சுன்னு தான் சொல்லணும் மீனராசி மீன லக்னமாக இருந்தால். ஸோ அதை சரி பண்ணுறதுக்கு உண்டான வேலை இந்த குருவினுடைய பார்வை. கண்டிப்பாக வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் படிப்படியாக நிவர்த்தி ஆவதை உங்களால் பார்க்க முடியும்.
ஸோ அது ஒரு நல்ல விஷயம். அதே போல் வயது முதிர்ந்த நபர்களுக்கு அந்த கிட்னி, யூரினல் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகள் படிப்படியாக ரெடியாகிறத பார்க்க முடியும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் படிப்படியாக குறைவதை பார்க்க முடியும். நண்பர்கள்கிட்டையும் நல்ல அந்யோன்யம் ஏற்படும். கூட்டு தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை பார்த்துட்டீங்க. இப்போ அந்த பிரச்சனைகள்லிருந்து வெளிவர்றதுக்கு உண்டான சூழலை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். பிரச்சனைகள் குறையும். கூட்டு தொழில் சம்பந்தமான விஷயங்களில் பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டோம். கூடவே கணவன் மனைவி அப்படிங்கிற உறவு உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தார் மத்தியிலையும் உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுக்கு உண்டான சூழலை அந்த குரு பகவான் ஏற்படுத்துவார். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட கூட 1008 இருந்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எங்கே பொண்ணை கட்டிட்டு வந்தோமோ, எங்கே பொண்ணை கொடுத்தோமோ அந்த இடத்துல நம்மளுக்கு நல்ல பேர் கிடைக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். அதுவும் இந்த காலகட்டம் நடக்கும் குருவினுடைய அருட்பார்வைகளால். சிம்பிளாக சொல்ல போனால் 7ஆம் இடத்துல கேது, விவாகரத்து வரைக்கும் போய் சண்டை சச்சரவோடு இருந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதியர்கள் கூட சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தந்துடுவார். ஸோ அப்படி ஒரு இடத்துல இருக்கிறார். ஏன்னா 7ஆம் இடத்திற்கு பார்வை குருவினுடைய 5ஆம் பார்வை கிடைக்குது. 5-7 தொடர்பு. பிரிந்தவர்கள் கூட முன்னாடி நடந்த நல்ல சம்பவங்களை, சந்தோஷமாக இருந்த விஷயங்களை நினைவுபடுத்தி மீண்டும் அது மாதிரி இருக்கணும், இந்த பிரச்சனைகளுக்காக நல்ல விஷயங்களை அவங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நம்ம மறந்துட்டோம் அப்படிங்கிறத உணர்ந்து மறுபடியும் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு அந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். இது ஒரு நல்ல அனுபவம் வாய்ந்த நபரினுடைய அட்வைஸ் மூலமாக தான் கிடைக்கும், வெறுமனே கிடைக்காது. நேராக குருவெல்லாம் வந்து ஒன்றும் செய்ய மாட்டார். இந்த மாதிரி அனுபவம் வாய்ந்த நபர்களை, ஒரு நல்ல மனதுடைய நல்ல மனதை படித்த நபர்களை அனுப்புவார். ஸோ அதன் மூலமாக நடக்கும். அடுத்ததாக குருவின் பார்வை 9வது வீட்டிற்கு விழுகிறது. இது வந்து ஜென்மச்சனியினுடைய பாதிப்பை கட்டாயம் குறைக்கும். குருவினுடைய பார்வை 9ஆம் வீட்டுக்கு இருக்கிறது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல தன்னுடைய 10ஆம் பார்வையை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ உங்களுக்கு கிடைக்க இருந்த நன்மைகளை, ஆஃபர்ஸை எல்லாமே தடை பண்ணிட்டு இருக்கார். அதனால தான் அவ்வளவு அலைச்சல், அவ்வளவு சிரமங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ அதுக்கு குரு பார்வை கிடைச்சிருச்சு. காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். தர்ம கர்மாதிபதி யோகம் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல ஏற்படுது. 9 10ல இந்த யோகம் ஏற்பட்டால் அது முழு பலனை கொடுக்கும். 9ஆம் இடத்துல இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் ஏற்படுகிறது. அப்போ உங்களுக்கும் உங்களுடைய தந்தைக்கும் இருந்து வந்த உறவு நிலை சீராகும். மேலதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் உண்டு. இப்போ முதல்ல அவங்க தான் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க. வேலையில் அவ்வளோ வளைச்சலையும் சிரமங்களையும் அவங்க தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
இப்போ அதை தாண்டி உங்களுக்கு அவங்க சாதகமாக மாறுறதுக்கு உண்டான ஒரு சூழலை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். நிறையா கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, நிறைய ஆன்மீக தலைவர்களை சந்திப்பீங்க. நல்ல மனது படித்த நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு சூழலையும் இந்த காலகட்டம் சொல்கிறது. சாஸ்திர சம்பிரதாயங்களில் அதிக ஈடுபாடு செலுத்தக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. குலதெய்வ வழிபாடம் செய்யக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. நிறைய ஹோமம் பூஜைகளெல்லாம் கலந்துக்குவீங்க. முக்கியமாக தான தர்மம் செய்வீங்க. சமூகத்தில் யார் யாருக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் மனம் இறங்கி உங்கள்கிட்ட இருக்கிற விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறதோ அல்லது பொருளாதார ரீதியான உதவிகளோ உணவு ரீதியான உதவிகளோ செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இது பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறது. உங்களை நல்ல வழி நடத்தக்கூடிய நபர் உங்களுக்கு பின்புலமாக இருந்து உங்களை வழி நடத்துவார். அது நல்ல குருஸ்தானத்தில் ஒரு நல்ல குரு கிடைப்பாருங்க ஐயா உங்களுக்கு கண்டிப்பாக. இந்த காலகட்டம் அவர்களுடைய அட்வைஸை கேட்டு நடக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல வெற்றி அப்படிங்கிறது உண்டாகும். ஸோ 9ஆம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கிறதுனால வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகள் ஏதாவது முயற்சிகள் செய்துட்டு இருந்தீங்கன்னா அந்த முயற்சி உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வெளியில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இந்த சூழல் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே போல் உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்ல போனோம்னா, இது நாள் வரைக்கும் இருந்து வந்த வயது மூத்த நபர்கள் மூலமாக வந்த பிரச்சனைகளோ, மேலதிகாரிகள் மூலமாக வந்த பிரச்சனைகளோ, அரசாங்கம் அரசியல்வாதிகள் மூலமாக வந்த பிரச்சனைகளோ இனிமேல் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாகவே புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களில் மாற்றம் இல்லை. ஏன்னா பாக்கியஸ்தானத்துக்கு குருவின் பார்வை இருக்குது அப்படிங்கும்போது அவர் உங்களை ராசிக்கு 10ஆம் அதிபதி கூட. அப்போ 10ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை பார்க்கறதும் தர்ம கர்மாதிபதி யோகம் தான். முன் ஜென்மத்தில் நீங்கள் செய்த நல்ல பலன்கள், நல்ல காரியங்களுக்கு உண்டான பலன்களை இந்த குரு பயிற்சியில் நீங்கள் அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அப்போது ஏழரை சனியான விரய சனியினுடைய பாதிப்பு உங்களுக்கு படிப்படியாக குறையும் இந்த குரு பயிற்சியால் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்ததாக குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். தொழில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைகிறத உங்களால் பார்க்க முடியும். தொழிலில் இருந்து வந்த அலைச்சல்கள் உங்களுக்கு கம்மியாகும். புதிய நண்பர்களினுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். பாலிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் அப்படிங்கிறது சொல்லலாம். அதே போல் உங்களுடைய தொழிலில் ஆல்ரெடி இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வு கிடைக்கும். இனிமேல் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கும் எப்படி அதை அணுகிறது, அதை எப்படி தீர்த்துக்கிறது அப்படிங்கிறத அதுக்குண்டான புதிய யுக்திகள் எல்லாம் கையாளக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவி உறவுல மட்டும் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போயிடுவீங்க. அதாவது வாழ்க்கை துணைக்கு மேலே இன்னொரு நபர்களுடைய பழக்க வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டம் இருக்குது. அந்த இடத்துல மட்டும் வழி தவறாமல் இருந்தீங்கன்னா இந்த காலகட்டம் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வருமானத்தை உங்களால் பார்க்க முடியும்.
வழக்கமாக தொழிலில் வரக்கூடிய பிரச்சனைகளை கூட ஈஸியாக சமாளிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை உங்களுக்கு உருவாயிரும். படிக்கிற குழந்தைங்க நல்லபடியாக வைக்கும், நல்லபடியாக படிக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும் வயதானவர்களுக்கு. ஸோ இது எல்லாமே நல்லாயிருக்கும். உத்தியோகத்தில் வேலையில் எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் கிடைக்கும், இடமாற்றங்கள் கிடைக்கும். அதே போல் வந்து சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சுயதொழிலில் நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். எக்ஸ்ட்ரா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறத மட்டும் வச்சுட்டு ஓட்டுனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். இப்போ இவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் குரு பகவான் மூன்றாம் பாவத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்குது. ஏழரை சனியினுடைய பாதிப்பு கூட கூடியது. இதற்கு முன்பு பட்ட கஷ்டத்தை விட குறைவான கஷ்டமோ அல்லது கஷ்டமே இல்லாமல் வாழக்கூடிய ஒரு வாழ்வோ வரக்கூடிய குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இப்போ மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நவ கிரகங்கள் உள்ள ஸ்தலங்களுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு 2 நெய்தீபம் போட்டு குரு பகவானை வழிபாடு பண்ணலாம். அல்லது ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோவிலுக்கு போகலாம், அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். அல்லது திருச்செந்தூர் போகலாம், திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணலாம். இந்த திருச்செந்தூர் போனாலும் சரி, ஆபத் சகாயேஸ்வரர் ஆலங்குடி குருஸ்தலத்துக்கு போனாலும் சரி, குறைஞ்சது 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் அந்த கோவில் இருந்துட்டு வர்றதுக்கு உண்டான வழியில் பாருங்கள். அருகில் இருக்கக்கூடிய நவகிரகங்களுக்கு போனீங்க அப்படின்னா அங்கே போய் நீங்கள் எப்பவும் போல் ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ண ஒரு ஹாஃப் அன் ஹவராவது இருந்துட்டு வாங்க. இது எப்போ சார் இந்த வழிபாடுகளை செய்யணும் அப்படின்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செஞ்சால் போதுமானது. ரொட்டீனாக செஞ்சுட்டு வரக்கூடிய நபர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அந்த நவகிரகங்களை ரெகுலராக ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம், தப்பு கிடையாது. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.